அஹ், என்ன சொல்றது, ஏதோ விழுந்த அடிபட்டு மண்டையெல்லாம் உடைஞ்சு என்று கேள்விப்பட்டேன். ஆஹா. இது தையல் போட்டிருந்ததா?
தையல் போட்டு காது வரையும் தையல்.
இதுல இருந்து இந்த காது மட்டும் ஃபுல்லா தையல், இதுல மண்டையோடு இல்ல, நொழு நொழன்னு இருக்க.
ம். இல்லை,
உங்களுக்கு என்ன மண்டையில பாரமா இருக்குதா?
ரொம்ப மட்டும் வலி தாங்க முடியாமல் இருக்கு.
ஆ, வலி தாங்க முடியாம இருக்கு. வணக்கம் புலம்பெயர்வாழ் அன்பு உறவுகளே, WAY OF WISDOM தன்னுடைய முயற்சிகளில் ஒவ்வொரு படிக்கற்களாக நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அஹ் இந்த இடம் வந்து உண்மையிலேயே இது ஒரு கன்னியா பிரதேசத்தை சேர்ந்த இடம். இந்த இடத்துல வந்து கிருஷ்ணவேணி மகாதேவன் என்ற ஒரு குடும்பத்துக்கு நாங்க உதவி செய்து அந்த காணொளி ஏற்கனவே எங்களுடைய இந்த யூடியூப் சேனல்ல பதியப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து அதை பார்த்த புலம்பெயர்வாழ் மக்கள், அன்பு உள்ளங்கள், பிரபா சிவலிங்கம் அவர்கள் ஒரு சிறு உதவியை செய்யறதுக்கு அஹ், எங்களுக்கு ஒரு சின்ன பணத்தொகையை அனுப்பியிருக்கிறார். அதை அடிப்படையாக கொண்டு வந்து நாங்கள் இவங்களை இன்றைக்கு சந்திச்சு அவங்களோட அவங்களோட நிலைமையில பார்த்து அந்த உதவியை கொடுக்கறதுக்காக, இரண்டாம் கட்ட உதவியை வழங்குறதுக்காக WAY OF WISDOM YouTube சேனலால இங்க இன்றைக்கு வந்திருக்கிறோம். அஹ், தொடர்ச்சியா அந்த நிகழ்வை நாங்க நேரடியாவே அவங்களோட பேசிட்டு இந்த பிரபா சிவலிங்கம் அவர் கொடுத்த இந்த உதவியையும் கொடுக்கறதுக்கான வழியை நாங்க அவங்களோட கலப்போம். இவ்வளவுதான் பார்க்க வாரம். வணக்கம் வணக்கம். என்ன மாடு இருக்காங்களா? படுங்க படுங்க. எலும்பி இருக்கே ஏழுமா? ஆ, எலும்பி இருப்பீங்க. ரைட், எலும்பி இருங்க. பிறகு சாப்பிட்டாச்சு. ம், நேரத்தோடையே தங்கச்சி எங்களோட WAY OF WISDOM YouTube channel உங்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க, உங்களோட அஹ், உரையாடி இருக்கிறாங்க.
ஓ வந்து
அஹ், மகாதேவன் உங்களுடைய நிலைமையை எல்லாம் பார்த்து புலம்பெயர் எங்களுடைய அன்பு உறவுகளுக்கு இதை பகிரப்பட்டிருக்கு. அவங்க ஒரு ஒரு ஐயா வந்து, அதாவது பிரபா சிவலிங்கம் என்ற ஒரு ஐயா வந்து உங்களுக்கு வைத்திய செலவுக்கு ஒரு சின்ன உதவியை கொடுக்க சொல்லி ஒரு சிறு பணத்தொகை அனுப்பி இருக்கிறார். அதை என்னைய கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க. நான் அதுக்கு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அப்போ ரெண்டு நிமிஷம் காய்ச்சிட்டு நாங்கள் உங்களோட உதவியை செய்வோம். என்ன உங்களோட பிள்ளைகளா?
இதாங்க பிள்ளைகள் வாங்க.
ஆ, எங்க பயணம்?
எங்க போறீங்க?
டியூஷனுக்கு மூன்று பேரும். எங்க tuition?
Wisdom Education Center.
Wisdom education centre. ஆ, விஸ்டம்லாம் படிக்கிறீங்க, நல்லம்மா படிப்பெல்லாம்.
ம் நல்ல ஆறாம் ஆண்டு.
நீங்க எத்தனையாம் ஆண்டு? நீங்க ஆறாம் ஆண்டு. நீங்க ஒன்பதாம் ஆண்டு.
ஒன்பதாம் ஆண்டு.
நீங்க பத்தாம் ஆண்டு.
பத்தாம் ஆண்டு.
பரவாயில்ல, குட். இப்ப டியூஷன்ல நல்ல வடியெல்லாம் படிப்பிக்கிறாங்க.
ம் நல்லபடியாக படிக்கிறாங்க.
விஸ்டம்ல உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை.
இல்லை இல்லை.
விஸ்டம் டியூஷன் உங்களை உங்களையும் படிப்பிக்கிறதா வே ஆஃப் விஸ்டம் என்ற யூடியூப் சேனலு கூடாக உங்களோட உங்களோட அம்மா அப்பா உங்களுக்கும் நிறைய உதவி செய்யறதுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம். சரியா? பிள்ளைகளுக்கு என்ன வேணும்? படிப்பு கட்டாயம். உங்களுக்கு அந்த எங்களுடைய கல்வி நிறுவனத்துல இலவச கல்வியாக்குமா? இலவச கல்வி கட்டாயம்.
ஓ, இலவச கல்வி, இலவச கல்வி.
உங்களுக்கு படிச்சு நீங்க ஒரு பெரிய ஆளாகி, நீங்க ஒரு டீச்சராகி, நீங்க ஒரு டாக்டரா பெரிய அளவுல நீங்க படிக்கிறதுக்கு இந்த விஸ்டம் கல்வி நிலையம் உங்களுக்கு இப்பயும் கூட இருந்து நல்ல கல்விகளை தரும். ஆனா நீங்க கவனமா படிக்கணும். சரியா? படிப்பீங்களா?
படி.
விளையாட்டு போட்டி எல்லாம் வைக்கிறவங்களா?
ஓ, வச்சவங்க.
வச்சவங்களா? நீங்க எல்லாம் பங்கு பெற்று இல்ல? பரிசு கிடைச்சதா? ஆ, கிடைச்சது. Very good, very good. சரி, அப்ப இன்னும் இன்னும் அங்க நிகழ்ச்சிகள் வைப்பாங்க, விளையாட்டு போட்டி வைப்பாங்க, கலை நிகழ்ச்சிகள், கல்வி எல்லாம் உங்களுக்கு அங்க இலவசமாவே தருவாங்க. படிக்கிற கொப்பி புத்தகம் எல்லாம் கொடுத்தாங்களா? உங்களுக்கு கிடைச்சதா?
எல்லாரும் கிடைக்கும்.
ரைட், அதுவும் இன்னும் இன்னும் தருவாங்க. உங்களோட வேலை என்ன?
படிக்கிறேன்.
இந்த பாருங்க, அம்மா அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அப்பா பாருங்க விழுந்து எல்லாமே இருக்கிற. அப்ப நீங்க தான் படிச்சு அவங்கள பாத்துக்கொள்ளணும். என்ன நீங்க படிச்சு இந்த இந்த வீடு எல்லாத்தையும் மாத்தி பெரிய வீடு கட்டி, என்ன இந்த வீட்டை பெரிய வீடா கட்டி நல்ல வடிவா சந்தோஷமா இருக்கணும். அங்கிளாக்கள் இந்த வே ஆஃப் விஸ்டத்தினூடாக வெளிநாட்டுல இருக்கிறவங்கள மாதிரி அண்ணா அக்காள்கிட்ட எல்லாம் கதைச்சு இன்னும் இன்னும் உதவி எடுத்து தருவோம். மணி கிளாஸ் மூணு மணிக்கு. ரைட், பத்து நிமிஷம் இருக்கு. சரியா கவனமா வலிக்கிட்டு கிளாஸுக்கு போங்க. நான் அம்மாவோடையும் அப்பாவோடையும் கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டு நாங்க வலிக்கிடுவோம். சரியா? பாய் பாய். விஸ்டம் டியூட்டர்ல படிக்கிறாங்க.
பின்னுக்கு திருப்புங்க, பின்னுக்கு டிஷர்ட்.
ரைட், சரி, உங்களோட பிள்ளைகளும் ராஜ் பாய், உங்களோட பிள்ளைகளும் வந்து விஸ்டம் கல்வி நிலையத்துல படிக்குது. எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னு சொன்னா இந்த யூடியூப் சேனலால இந்த பிள்ளைகளுக்கு, இந்த கஷ்டப்படுற மக்களுக்கு என்ன வேணுமென்றாலும் செய்யறதுக்காகத்தான் நாங்க ஓடி திரியிறோம். எங்களுடைய புலம்பெயர்வாழ் மக்கள் தான் எங்களுக்கு ஒரு துணையா இருந்து இந்த உதவியை செய்யறாங்க. ஆகவே நாங்க அந்த உதவியை சரியான இடத்துல சரியா கொடுக்கணும்ன்றதான ஐயா எங்களோட ஆசை. சரிதானே? பிறகு என்ன சொல்லுது, ஏதோ விழுந்த அடிபட்டு மண்டையெல்லாம் உடைஞ்சு என்று கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் சார்.
ஆஹா, இது தையல் போட்டிருந்ததா?
கையில் இதுலேருந்து கையில் இதுலேருந்து காது வரையும் தையல்.
இதுல இருந்து இந்த காது மட்டும் ஃபுல்லா தையல்,
இந்த இது
ஓ
ம்
இதுல மண்டையோடு இல்ல,
இல்லை
இல்லை, இது நல்ல தான் இருக்கு.
நொழு நொழன்னு இருக்கா? உங்களுக்கு என்ன மண்டையில பாரமா இருக்குதா?
தூங்கும்போது மட்டும் வலி தாங்க முடியாமல் இருக்குது. அப்போ
ஆஹ், வலி தாங்க முடியாம இருக்குமா? ஆஹ், சரி சரி சரி. அப்ப தலைய குனியேக்கில எல்லாம் பாரமா இருக்குமா?
இல்லை,
ஆஹ், கிளினிக் போறீங்களா?
கிளினிக் போகணும்.
கிளினிக் போவீங்க. ஆ, ரைட் ரைட். எவ்வளவு ஒவ்வொரு மாசம் கிளினிக் போவீங்களா?
மாதம் மாதம் வெட்டிக்கில் போவோம்.
மெட்டிக்லோவுக்கு போகணும்.
வெட்டிக்கில் போவோம்.
ஆ சரி. அப்ப இங்க இருந்து மெட்டிக்லோவுக்கு போய் தான் இந்த வைத்தியம் பாக்குறீங்க.
மாதம் மாதம் போய். ம்
அப்ப சில
அப்போ நான் தான் வேலைக்கு போகிறேன். நான் நான் ஸ்கூலில் சும்மா க்ளீன் பண்ணுற வேலைக்கு போகிறேன்.
நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்.
பாடசாலையில துப்புரவு வேலை பார்க்க போற நீங்க நர்சரியில.
ஓ ஓ நர்சரியில். ம்
சரி சரி சரி. அது காணாது என்ன, ஒன்னும் யோசிக்காங்க.
காணாது என்ன.
உங்களோட மூன்று பிள்ளைகளோட கல்வியையும் விஸ்டம் காலேஜ் பார்த்து கொள்ளும். அவங்க படிச்சு பிச்சு பெரிய ஆளாக்கி விடுவாங்க.
ஓ அது நம்பிக்கை இருக்கு.
அதுல எந்த மாற்றமும் இல்லை.
அவங்கள்ட்ட நான் ஒப்பு கொடுத்துட்டேன் பிள்ளைகளை. நீங்களே இஷ்டத்துல தான் அந்த பிள்ளைகளை படி.
நீங்க இவரை பாக்குறதுல உடைய வேலையும் நாங்க தான் செய்யறோம். பாத்தீங்கன்னா இப்ப வந்து பிரபா சிவலிங்கம் என்ற ஐயா தான் கனடால இருந்து கொஞ்சம் காசு அனுப்பி விட்டுருக்கேன்.
ஓ ஓ
உங்களுக்கு மகாதேவன் மகாதேவனுக்கு கொடுங்க, அவரு கிளினிக் போகணும், அவருக்கு ஏதாவது உதவி செய்யுங்க.
ஓ சரி.
அப்ப நாங்க அங்கேருந்து ஓடி வரோம், உங்களை பார்த்துட்டு காய்ச்சிட்டு உங்களோட என்ன நிகழ்ச்சி என்ன மாதிரி இருக்கிறீங்கன்னு எல்லாம் காய்ச்சிட்டு போவோம்னு. ஐயா உங்களை பார்க்க வந்து நாங்க ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி உங்களோட நிலைமை என்ன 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 தேவைன்றதையும் கேட்டுட்டு போவோம்னு. இப்ப ஒவ்வொரு மாசமும் மட்டக்களப்பு கிளினிக்கு போறீங்க. அதுக்கு பிறகு இங்க மருந்தளி தரவங்களா
இல்லை, அங்கேருந்து கூப்பிடுவோம்.
அங்கிருந்து கொடுத்து விடுவாங்க, நீங்க போடுற நீங்க. ம், உங்களுக்கு இந்த நாளாந்த சாப்பாடுகள் எல்லாம்
அது வயிற்றுல
அவன் வேலைக்கு போய் தான் தாரா. அப்ப உங்களோட மனைவி உழைச்சு தான் உங்களை பார்த்து கொள்றா. நீங்க கெதியா இந்த வைத்தியங்களை எல்லாம் பார்த்து கெதியா எழும்பணுமா? எழும்பி திரும்பவும் மகாதேவன் வேலைக்கெல்லாம் போகக்கூடிய மாதிரி, பாரமான வேலை இல்லாட்டியும் வேலைக்கு போகக்கூடிய மாதிரி சுகமடைஞ்சு வரணும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். வே ஆஃப் விஸ்டம் இந்த புலம்பெயர் மக்கள், இந்த புலம்பெயர் வாழ் அன்பு உறவுகள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. புலம்பெயர் வாழ் அன்பு உறவுகளே, இந்த உதவியை கொடுத்த பிரபா சிவலிங்கம் அவருக்கு நாங்க மனமார்ந்த நன்றியை கூறுவதோட மேலும் மேலும் இந்த காணொளி, இந்த பதிவுகளை நாங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டிருப்போம். இப்படியான மூன்று குமர் பொம்பளை பிள்ளைகள் இந்த ஐயாக்கு இருக்கு. அந்த மூன்று பிள்ளைகளும் விஷ்டத்துல படிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களோட எதிர்காலம் ஒன்று ஒன்று இருக்கு. ஆகவே உங்கள்கிட்ட தான் வந்து நாங்கள் எல்லாம் உதவியை அறம் நீட்டி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீங்க உதவி செய்யணும். உங்களோட உதவிகள் மூலமாக இந்த ஏழைகள் மென்மேலும் வாழ வேண்டும் என்றது எங்களுடைய ஆசை. நீங்க இந்த யூடியூப்புக்கு ஐயா, அந்த சிவலிங்கம் ஐயா உங்களுக்கு உதவி கொடுத்தவர், அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா ஐயா? நன்றி சொல்றதுக்கோ அல்லது உங்களோட கருத்தை சொல்றதுக்கோ?
நன்றி சொல்லுங்க ஐயாவுக்கு. ஐயாவுக்கு ஐயாவுக்கு நன்றி, ரொம்ப நன்றி சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப நன்றி.
ஆ, வேற சிவலிங்கம் ஐயா தான் கொடுத்து விட்டவர் உங்களுக்கு.
சிவலிங்க ஐயாவுக்கு, மருத்துவர்களுக்கு.
அவருக்கு நான் ரொம்ப நன்றி.
ம் சரி, சிவலிங்கம் ஐயா கொடுத்து விட்டுருக்காரு உங்களுக்கு உதவி செய்ய சொல்லி. நான் அந்த பணத்தொகையை கொண்டு வந்திருக்கிறேன். இந்தாங்க தங்கச்சி, இதுல ஒரு சிறு பணத்தொகை இருக்கிற எண்ணி பாருங்க சத்தமா.
ரொம்ப உதவி சார்.
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது
சரி சரி, இது என்ன இது உங்களுக்கு தான் என்ன என்ன செய்வோம்?
இரு இது வந்து இருபத்தி மூன்றாயிரம் இருபத்தி ரெண்டு.
இந்த தலை எப்படி இருக்குன்னு
எனக்கு இங்கிட்டு கூட வழி இல்லை ஏன் சார், இது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
இருபத்தி ரெண்டாயிரம் இருக்கு. சரி, என்ன ஐயா
இந்த இது மட்டும்தான், இந்த இதுக்குள்ள மட்டும்தான்
இஞ்சாங்க படுக்கைக்குல இந்த பக்கம் படுப்பீங்களா இந்த பக்கம் படுப்பீங்க?
இப்படிதான்.
இந்த பக்கம் தான் படுப்பீங்க.
ம்
ஆஹா,
இந்த திரும்பியே கொடுக்க மாட்டேன், கையை கூட வைக்க மாட்டேன் சார். இது
அப்படியா?
நுள்ளு தானே இருக்கு, ஏதாவது பட்டா நோவும் தலாணி தான்.
ஆ, இப்ப தலைக்கு ஒரு ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி
இல்லை
அது தலாணி தான்.
இது தலானி ஓகேவா? இல்லாட்டி பஞ்சு
ஒரு சைடு தானே,
இல்லை இல்லை இல்லை
தலானி உண்டு.
ஒரு தலாணி தான்.
இல்லை
ஒரு பக்கம் தானே இப்படி படுப்பேன். எல்லாரும் இப்படி மல்லாக்க தான் படுக்கணும்.
ஆ
இங்கே பக்கம் படுக்கையில
இல்லைன்னா இப்படியே தான் இருக்கும்.
ஆமா, என்ன இப்படி தலை சதம் மட்டும் தான் இருக்குன்னு,
இல்ல நித்திர வராது நைட்டுக்கு. ஓ ஓ ஓடி இல்லை, ஒன்றை ஓடி இல்லை.
இந்த இதுல உள்ள இது இல்லை, இந்த இது உள்ள போயிடும்.
இந்த மண்டோடு இல்லைன்னு.
ஓ, இந்த இது உள்ள போயிடும் சார்.
இதான்
ஆ, உள்ள உள்ள போயிட்டு.
குளிச்ச குடிக்காட்டே உள்ள போயிடும்.
ஆ right right right.
கொஞ்சம் டென்ஷனாக இருந்தால் உள்ள போயிடும், இல்லாட்டா வெளியில வரும்.
ஆ ரைட். நடப்பீங்களா?
ம் நடக்கும்.
ஆ கால் கை எல்லாம் நோ?
ஆ இது ஒன்று தான்.
ரைட், அதெல்லாம் சரியா, அதெல்லாம் சரியா வரும். ஒன்றும் யோசிக்காதீங்க. வேற என்ன உங்களோட வீட்டுல சின்ன சின்ன பயிர்கள் எதுவும் போடுறீங்களா?
இப்பதான் போட்டுருக்கோம் கொஞ்சம் கத்தரியும் தக்காளியும் கொச்சி கண்டு வச்சு தக்காளி வச்சு
என்ன போட்டுருக்கீங்க? கத்தரி, தக்காளி, கொச்சி. அது எப்படி ஒரு ரெண்டு மாசம்?
ஓ வர நினைக்கிறேன். இந்த இப்பதான் கசின கண்டு வச்சிருக்கோம்.
ஆ ரைட். அது போனா வீட்டு சாப்பாடு செலவுக்கு ஒரு மரக்கறியா போயிடும்.
ஓ ம்
அது மரக்கறியா போயிடும். சின்ன சின்ன செலவுகளை நீ அக்கா தானே வேலைக்கு போய் பார்க்கணும், அவன் பாவம் தானே. அதனாலதான் நாங்க இருக்கிறோம். யூடியூப் சேனலுக்கு கூடாக உங்களோட இந்த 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 ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் பகிர்வோம். மேலும் மேலும் உதவி எடுக்கிறதுக்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம். ஏன்னா அப்ப நாங்க வெளிக்கிடணும். ம் வேற என்ன உதவி பண்ண தங்கச்சிக்கு?
என்ன சொல்ற, படுக்கிறதுக்கும் வசதி கட்டில ஒன்றும் இல்லை. இதுலதான் பாட்டுலாம் படுக்கிறேன்.
ம் ஆ இல்ல மெ- மெத்தையில படுக்கலாமா இல்ல தரையிலையா படுக்கிறது?
திரும்பி படுக்க இல்லை. இல்ல,
தரையில தரையிலையா படுப்பீங்க? தரையில படுப்பீங்க?
தரையில படு இப்ப தரையில படுத்து கொண்டிருக்கு.
ஆ
வெளியில கொஞ்சம் வேணா இந்த கட்டில போட்டு வெளியில கொண்டு வந்து கொஞ்சம் ஆளை கொஞ்சம் படுக்க, மற்றபடி உள்ளுக்கு தரையில நிலத்துல படுக்க.
ம் ஆ
அப்படி புரண்டு படுக்கையில தானே.
பாப்பா, நான் உங்களுக்கு ஒரு தலவாணி ஒன்று, பஞ்சு தலவாணி ஒன்று வாண்டி கொண்டு தாரேன்.
கண்டிப்பா கண்டிப்பாக.
ஏனண்டா ஒரு பக்கம் தானே படுப்பீங்க, ஒரு பக்கம் படுக்கல இந்த உடம்பு ஒரு பக்கம் வந்து சாஞ்சிருக்கல கொஞ்சம் ம், வேதனையா இருக்குமே. நான் மற்ற பக்கம் திரும்ப இல்லாதார அப்ப நாங்க அதை கொஞ்சம்
பட்டுக்குள்ள போக்கே பஸ்ல ஒரு மாதிரி கொண்டு போயிடலாம். வேலை வரும்போது கார் கொண்டு பிடிச்சி தான் கொண்டு வரணும்.
ஆ
ரெண்டு வேன் ஏதாவது ஓ என்னோட தனியே தான் கொண்டு வரணும்.
டாக்ஸி. ஆ
பஸ்ல கொண்டு வரல. அதெல்லாம் அந்த இந்த நிலைமையில இருப்ப
பஸ்ஸில் வர
நீங்க சாப்பிடக்குள்ள இந்த வாய் அசை கேட்கலாம் மண்டைக்கு நோவுமா?
இந்த சைட்டு இது பண்ண முடியாது.
அது
இந்த
அந்த சைக்கிள் இல்லாது.
சாப்பிடல சாப்பிடல
சைடு இந்த சைடு இங்கிட்டு சாப்பிட்டா தான் வந்து இங்கிட்டு சாப்பிட முடியாது.
ஆ முடியாது. மீன் இறைச்சி அதெல்லாம் கடிக்க இயலாது,
சாப்பிடல.
இங்கிட்டு தான் இங்கிட்டு எது வேணாலும் அப்படியே இது பூரா அப்படியே வலிக்கும்.
வலிக்கும். என்ன டாக்டர் என்ன சொல்றாரு?
ம்
இது சரிப்படுத்திடலாம் கதியா சரிப்படுத்திடலாம்னு சொல்றார்.
சரிப்படுத்தலாம்
ஆண்டவர் அதுக்குரிய ஆசீர்வாதத்தை தருவார்.
கண்டிப்பாக.
அஹ் சரிப்படுத்துவாங்க. நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க. நாங்களும் எங்களுடைய புலம்பெயர் மக்கள்கிட்ட வந்து இந்த நிலைமையில எடுத்து சொல்லி கொண்டிருக்கோம். அவங்க பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. நிறைய அன்பானவங்க, இரக்கமானவங்க, பாசமானவங்க தான் எங்களோட இந்த வே ஆஃப் விஸ்டத்துல சேனல் கூட பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ
கட்டாயம் மேலும் மேலும் இப்ப நான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் கட்ட உதவி கொண்டு வந்திருக்கேன்.
ஓ
முதல் கட்டம் உதவி கொடுத்து அதை பார்த்தவங்க இப்ப ரெண்டாம் கட்டமும் உங்களுக்கு உதவி செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாம் கட்டம் பண்றது இன்றையோட இது நிக்காது, இது தொடரும்.
கண்டிப்பாக.
நாங்க வருவோம் மூன்றாம் கட்டத்துக்கு, என்ன யாரு கொடுக்குறாங்களோ அதை கொண்டாந்து தருவோம். நீங்களும் கெதியா எழும்பி சரியா நல்லா சுறுசுறுப்பா இந்த தங்கச்சிக்கு உதவியா இருக்கணும். பாவம் மூன்று பிள்ளைகள் படிக்கிறபடியா உதவியா இருக்கணும். எல்லாம் கெதியா உங்களுக்கு சுகமாகும். ஏன்னா எழும்பி எங்க நடப்போம், எழும்பி எப்படி நடக்கிறீங்களா?
நடக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஒண்ணுமில்லை என்ன?
நான் நடக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரி. மண்பட்டி எல்லாம் பிடிச்சி வேலை செய்யலாம் என்ன?
இல்லை, அந்த உய் குத்தும் போது இந்த கை வலிக்கிறது தானே, அது அப்படியே இதை
ஆ
பேலன்ஸ் கொடுக்கல அந்த கை.
பேலன்ஸ் பிடிக்கலாம். சின்ன வேலைகள் செய்யலாம், மற்றபடி பாரம் தூக்கலாம், கொத்தையெல்லாம் வேலை செய்யலாம்.
அப்படி
என்ன வேலை செஞ்ச நீங்க?
நேற்றுங்க
மேசன் வேலை. ஆ மேசன் வேலை செய்யலாம். இது நடந்தது.
இதை கட்டினா இதை கட்டினா இதை கட்டினா அப்படியே ஓடிட்டு இருக்கேன்.
ஆ சுத்தி வளைச்சு எல்லா வீடுகளும் கட்டியிருக்கீங்க.
வர்ற வேலை
திறமையான ஒரு மேசன்.
ம்
வர்ற வேலை இது வேலை இருந்துச்சுன்னா லீவ் போட மாட்டேங்க.
ஆ ஆ
வந்துட்டு அது இவ்வளோ போயிருங்க.
போயிடுவீங்க. அதானே நல்ல மேசன். இப்ப மேசன் மாருக்கெல்லாம் நல்ல சம்பளம் ஐயா, நாலாயிரம் ரூபா எடுக்கிறான் நினைக்கிறேன். உம் பரவாயில்ல, நீங்க திருப்பவும் உங்களோட உங்களோட தொழிலை நீங்க செய்வீங்க என்ற எனக்கு நம்பிக்கை இருக்கு. எங்களோட வே ஆஃப் விஸ்டத்துக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த புலம்பெயர்வாழ் மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவங்க உங்களுக்கு கை கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன அப்ப நாங்க வலிக்கிறோம்.
ஆ.
உம் நீங்க சும்மா இருங்க. ஏழு மாண்டா இடையில வந்து பாக்குறோம். ஒரு தலானி ஒன்று பண்ணி கொண்டு வந்து தாரேன் அவருக்கு தலைக்கு படியா வைங்க.
சரி.
என்ன வைங்க, நாங்க போயிட்டு வாரோம்.
ஆம், புலம்பெயர் வாழ் மக்களே, சிறப்பாக பிரபா சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கு நான் இந்த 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 இவருக்கு மகாதேவனுக்கு உதவி கொடுத்ததுக்கு நன்றி கூறுவதோடு இந்த வே ஆஃப் சேனல் மென்மேலும் இப்படியான நிகழ்வுகளில் நாங்கள் கட்டாயமாக பங்கு கொள்ளுவோம், தேடி வருவோம், உறவுகளை தேடி வந்து எங்களுடைய உதவியை நாங்கள் இந்த எங்களோட உறவுகளை தேடி வந்த ஐயா மேலும் மேலும் இந்த உதவிகளை நாங்கள் செய்வோம். தங்கச்சி, நாங்கள் வெளிக்கிடணும். நீங்க ஏதாவது நன்றி எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி கடமை கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க இதோட எனக்கு ரெண்டாவது உதவி உதவி செய்கிறாங்க. மற்றும் இல்லாமல் எங்களோட பிள்ளைகளை ஃப்ரீயாக டியூஷன், இங்கே டியூஷன் பக்கத்தில் எதுவுமே இல்லை. இருந்து அங்கே இவ்வளோ தூரம் பிள்ளைகள் போய் படிக்குது. எங்களோட பிள்ளைகள் எது ஃப்ரீ கிளாஸ்ன்னு சொல்லி விரும்பி போய் படிக்குது. ஆனால் நல்ல பாடங்கள் அங்கே நல்லா படிப்பிக்கிறாங்க. டீச்சர் ஆசன் நல்லா செய்கிறாங்க. மற்றும் அந்த அங்கிள் ஆண்டிக்கு என்னோட நன்றிகள், வாழ்த்துக்கள். அவங்க பர்த்டேக்கு நான் வாழ்த்து சொன்னேன்னா இன்றைக்கு அவங்க எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி இருக்காங்க. இந்த ஆண்டவருக்கு அடுத்து அவங்க தான் எனக்கு உதவி செய்யற. ரொம்ப நன்றி.
சரி சகோதரங்கள், நாங்க வெளிக்கிட்டு போயிட்டு வரோம். நாங்க இந்த பதிவுகளை நாங்க உடனடியா வே ஆஃப் விஷயத்துக்கு ஊடாக புலம்பெயர் மக்களை கொண்டு சேர்ப்போம். எங்களுக்கு மென்மேலும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இடத்துல இருந்து இப்பொழுது நான் இந்த இரண்டாம் கட்டத்தோட வெளிக்கிறேன். மீண்டும் வே ஆஃப் விஸ்டத்தினுடைய தேடுதல் காணொளி பதிவுகள் கஷ்டப்பட்டோரை தேடி உங்களுக்கு முன்னால கொண்டு வருவோம். அதுவரை இந்த இடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நான் ஜீரோ. நன்றி.
அது மாத்திரமல்ல, இனி வரும் காலங்களில் தேவையுள்ள எமது மக்களை தேடிச் செல்ல இருக்கின்றது எமது வே ஆஃப் விஸ்டம் அங்கத்தவர்கள். எனவே நலன் விரும்பிகளே, உங்களுடைய ஒத்துழைப்பு எமக்கு மிக அவசியமானது. வே ஆஃப் விஸ்டம் அமைப்பானது எதிர்காலங்களில் சிறுவர்களுக்கான ஆலோசனை வேலை திட்டங்கள், பெற்றோர்களுக்கான ஆலோசனை வேலை திட்டங்களையும் மேற்கொள்ள இருக்கின்றது. இன்று அநேக மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் ஜீவனம் பண்ணும் குடும்பங்களாக காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய தேவைகளை கூட வெளிப்படுத்த தெரியாத நிலையில் காணப்படுகின்றார்கள். அப்படியான மக்களை எமது வே ஆஃப் விஸ்டம் அமைப்பானது தேடிச் சென்று அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த எண்ணியுள்ளது. எனவே எமது வே ஆஃப் விஸ்டம் அமைப்பை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.